ஆஹா, திருப்பி தருவாங்கிற நம்பிக்கையெல்லாம் எனக்கு இல்லை. கடனாலாம் நான் கொடுக்க முடியாது, புரிஞ்சுதா? காசை கொடுக்க சொல்லு, நகையை அவங்கள வாங்கிக்க சொல்லு. காசு எனக்கு வேணும்.
காசை அப்போ நீங்கள் வாங்கியே ஆகணும்.
ஆமாம் சரஸ்வதி, என் காசு எனக்கு வந்தாகணும், சொல்லிட்டேன். அதுக்கு மேலே நான் சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. நகையை பிடி சும்மா வள வளன்னுலாம் பேசிகிட்டு இருக்கிறதுக்கு வேலை இல்லை. நகையை கொடுத்துட்டு என் காசு எனக்கு வேணும், சொல்லிட்டேன், கொடுக்க சொல்லிடு. சரஸ்வதி, நகையை இங்கே வச்சுட்டு போகிறேன் சொல்லி காசை எப்படியாவது வாங்கி வை. என்ன?
எனக்கெல்லாம் தெரியாது. நீங்கள் கேட்டால் கேளுங்க, கேட்கலன்னா போங்க.
என்னாச்சுமா? பா, என்னது திருப்பி நகையை கொண்டு வந்திருக்கியா? அருணு, அஞ்சுக்கு நகை வேணான்னு சொல்லிடுச்சு. நீ என்ன பண்ற? டைரக்டாகவே உன்ட்ட நான் கேட்குறேன், எதுக்கு மறைச்சு பேசிட்டு? டைரக்டாகவே உன்ட்ட நான் கேட்குறேன். இந்தா இந்த நகையை வச்சுட்டு நான் உனக்கு கொடுத்த மத்திய 50 லட்சம் பணத்தை திருப்பி கொடுத்துடுப்பா. பா, திருப்பி கொடுத்துடணுமா? ஆமாடா, நகை அஞ்சுக்கு வேணாமா, அந்த பணம் எனக்கு வேணும். எனக்கு அந்த கையில் பணம் இருந்துச்சுன்னா எனக்கு ஒரு இதாக இருக்கும். அஞ்சு தான் நகை வேணான்னு சொல்லிடுச்சுல்ல, பணத்தை எனக்கு திருப்பி கொடுத்துடு, பணம் எனக்கு தேவைப்படுது. அப்பா, பணம் இப்போ கேட்டால் நான் எங்கே போகிறது? அதான் நகை உங்கள்கிட்ட கொடுத்துருக்கேனேப்பா, அப்புறம் என்னப்பா? நான் போயிட்டு இது எவ்வளோ அமௌண்ட்டுக்கு வைக்க முடியும்னு கேட்டேன்ப்பா. 45 லட்சத்துக்கு வைக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. மீதி 5 லட்சம் தேவைப்படுதுப்பா. இதை நான் கொண்டு போய் வேற எங்கேயாவது விற்றாலும் கூட 45 லட்சம் இப்படிதான் தேரும். மீதி 5 லட்சம் என்கிட்ட இல்லை இப்போதைக்கு. இருங்க, 1 மந்த் கழிச்சு கண்டிப்பாக நான் உங்களுக்கு ஃபுல் அமௌண்ட் தரேன். ஏன்ப்பா அப்படி பண்ணுறீங்க? இன்னும் 2 நாளாக ரெஜிஸ்ட்ரேஷன்ப்பா. நான் இப்போதைக்கு இதை நான் வாங்கி ஒன்றும் பண்ண முடியாது, நீங்களே வச்சுக்கோங்க. நான் 1 மந்த் கழிச்சு உங்களுக்கு பணம் ரெடி பண்ணி தரேன். இதை எங்காவது போய் விற்றுட்டு. இப்போ எமர்ஜென்சி நான் ஒன்றும் பண்ண முடியாதுப்பா. என் ஃப்ரெண்டுகிட்ட அமௌண்ட்டை கொடுத்துட்டேன். அவன்கிட்ட திருப்பி கேட்டாலும் அவனுக்கு ஏதோ முக்கியமானதுக்காக தான் அவன் விற்கிறான் இப்போது. அதனால அவங்ககிட்ட இப்போது பணம் இருக்கிறதுக்கு சான்சஸ் இல்லை. அதனால நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா வச்சுக்கோங்கப்பா. நான் கண்டிப்பாக இதை எப்படியாவது விற்றுட்டு அமௌண்ட் உங்களுக்கு திருப்பி தரேன். அப்படி பார்த்தாலும் 5 லட்சம் என்னால் தர முடியாது. 45 லேக்ஸ் தான் தர முடியும். 5 லேக்ஸ் என்கிட்ட இல்லைப்பா. சரிங்களா? ஓகேவா? அருணு, வேற பேச்சுக்கே இடம் கிடையாது. நான் சொல்கிறத நீ புரிஞ்சுக்கோ, அவ்வளோதான். இங்கே பாரு, சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லைப்பா. நான் உன் நகை எப்படி வாங்கினோ அது அப்படியே நான் உன்கிட்ட தரேன். என்கிட்ட நீ பணம் எப்படி வாங்கினியோ என் பணத்தை திருப்பி கொடுத்துரு, போதுமா? 5 லட்சம் கம்மியாக தர்றதுக்கெலாம் வேலையே கிடையாது. எனக்கு பணம் வந்தாகணும். இந்தா புடி நகைய. என்னப்பா இவ்வளோ தூரம் சொல்கிறேன், மறுபடியும் புடி நகைய அப்படிங்கிறீங்க? இதான் என்னோட முடிவுடா, சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை. ஓ அப்படிங்களா? ஆமாம், எப்போ பணம் தெரியும் நகையை வாங்கிக்க. 2 நாள்ல எனக்கு பணம் வேணும். இந்த நகையை கொண்டு போய் நான் என்னோட ரூமில் வச்சுக்கிறேன்.
அம்மா, எனக்கு ஒரு சந்தேகம்.
என்னடா?
உண்மைக்குமே இவர் என்னோட அப்பா தானா? சொல்லுங்கம்மா, உண்மைக்குமே இவர் என்னோட அப்பா தானா?
என்னடா அப்படியெல்லாம் கேட்குறாருன்னு?
எனக்கு சந்தேகமா இருக்கே. கொஞ்சம் கூட நம்ம பையன்தாங்கிற ஒரு இதே இல்லையே. செகண்ட் ஹஸ்பண்டு தான் கட்டினியா? அஞ்சு தான் உன்னோட குழந்தையா? இவரோட குழந்தையா? நானா கிடையாதா? அவர் இந்த மாதிரி என் மேல பாசமே காட்ட மாட்டாரு அம்மா. அஞ்சு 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 அஞ்சுக்கு மட்டுமே பாசத்தை காட்டிட்டு இருக்காரு.
ஏன்டா அப்படியெல்லாம் பேசுற நீ வேற? அந்த பிள்ளைய அவ வீட்டுக்கார விட்டுட்டு போனாலும் போனதானா, அதனால அந்த பிள்ளைக்காக அந்த காசு வச்சிருக்காராண்டா அப்படிலாம் சொல்றாரு. நான் என்னத்த சொல்றதுன்னு தெரியலப்போ. இந்த மனுஷன் என்னைக்குமே திருந்த மாட்டாருடா. எப்படியாவது அந்த நகையை வித்து விட்டாரு பணத்தை கொடுத்து தொலை, உதவியெல்லாம் பண்ண மாட்டாரு.
சரி, எனக்கு இடமும் வேணாம் ஒன்றும் வேணாம், நான் எதுவும் வாங்கலை. அவ என்னடானா மூஞ்சி தூக்கி வச்சுட்டு உட்காந்துருக்கா. நான் கொண்டு போய் இந்த அமௌண்ட் இந்த நகையை அவகிட்டே கொடுத்துட்றேன், வச்சுக்கோடி அப்படின்னு. பணத்தை என் ஃப்ரெண்டுகிட்ட எப்படியாவது கேட்டு திரும்ப வாங்குறேன், வேற வழி இல்லை.
அம்மாவால் ஒரு 15 பவுன் கொடுக்க முடியுமியா? அதுக்கு மேலெல்லாம் 10 பைசா அம்மாட்ட கிடையாதுயா. இருக்கிறது இவ்வளவுதான். நான் வேணா அதை தரேயா.
மா, அதை மட்டும் நான் வாங்கிட்டு போனேன்னு வைங்க, அவ்வளோதான், என்னை உண்டு இல்லாமல் ஆக்கிடுவாருமா அவரு. ஐயோ, அந்த நகையே எனக்கு வேணாம் சாமி, என்னை பாடா படுத்தி எடுத்துருவாரு. எப்படி அவ விட்ட வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு என்னை கேள்வி மேலே கேள்வி கேட்டு கொன்றுவாரு. எனக்கு வேண்டாம்மா, நான் இந்த நகையை சோனிக்கிட்டவே கொடுத்துட்றேன்.
என்னால் முடிஞ்சதை அது தாண்டா பண்ண முடியும். நான் என்னடா பண்ணுறது? நான் எவ்வளோ சொன்னாலும் அந்த ஆளு காதுலே வாங்கிக்க மாட்டேங்கிறாருப்பா. இதுக்கு மேலே நான் என்ன பண்ணுறதுனே தெரியலப்பா.
நீங்கள் ஃபீல் பண்ணாதீங்கம்மா, விடுங்க. எல்லாம் என்னோட தலையெழுத்து. ஆசையாக எல்லாம் பண்ணலாம்னு நினச்சனும் ஒன்றுமே பண்ண முடியாமல் போச்சு. போட்டு போ, லைஃப் நான் செட்டில் ஆகலாம், பிள்ளைக்கும் சேஃப்டி அப்படின்னு நினச்சேன். அது ஒன்றும் இல்லாமல் ஆகும்னு நினைக்கவே இல்லை. இப்படி பெட்டா ஒரு அப்பா கிடப்பாருன்னு சுத்தர நினைக்கல. இந்தா, இதானே எதிர்பார்த்த? இதுக்கு தானே மூஞ்ச உருன்னு தூக்கி வச்சுட்டு உட்காந்துருந்தா? இந்தா கொடுத்துட்டேன், போதுமா? ஹாப்பி அனிமே. இனிமே வந்து என்னோட நல்லா பேசுவியா? மூஞ்ச உருன்னு தூக்கி வச்சுட்டு இருக்காமா? வந்துருச்சுமா உன்னோட நகை, வாங்கிக்கோ வச்சுக்கோ.
இது எப்படி பணம் தான் வாங்கி கொண்டு போய் அங்கே கொடுத்துட்டு வந்துட்டீங்களே. நான் என்ன கொஞ்சம் ஃபீலிங்காக தான் இருக்கும், என்னதான் இருந்தாலும் ஜுவல்ஸ்லாம் போச்சே அப்படின்னு. அதுக்காக இப்போ உங்ககிட்ட நான் திருப்பி கேட்டேனா, எனக்கு வந்து தான் ஆகணும், நீங்கள் வாங்கிட்டு வந்து தான் தந்தாகணும்னு உங்ககிட்ட நான் எப்போ திருப்பி கேட்டேனான்னு கேட்டேன். ஏன் இப்போ தேவையில்லாமல் இதை கொண்டு வந்து என்கிட்ட தரீங்க?
அம்மா தாயே, உன்னை அடிப்பெல்லாம் போதுமா, நிறுத்து. இதுக்காக தான் நீ பேசாம கொள்ளாம இப்படி ரூம்குள்ள உட்காந்துருக்கன்னு எனக்கு தெரியாதா? நான் எது செஞ்சாலும் தான் விளங்கவே மாட்டேங்குது. நீ இப்படி மூஞ்சி அப்படி லட்சணத்தில் வச்சிருந்தா எங்கிட்டு விளங்கும்? எனக்கு சுற்றி உள்ளது அவ்வளோமே எனக்கு சூனியம் வைக்கிறதா தான் இருக்குது. பெத்ததும் சரி கட்டினதும் சரி எல்லாம் வேஸ்ட்டு. நான் நல்லா முன்னேறணும்னு நினச்சா நான் மட்டும் நினச்சி என்ன பண்ணுறது? சுற்றி உள்ள ஜென்மங்கள் எதுவுமே சரியில்லை.
அவங்கவுங்க இதை தான் பார்க்குது. நான் என்னமோ எனக்கு வச்சுக்க போகிற மாதிரி அப்போவும் சொல்கிறேன், உன்னோட பேரில் தான் ரெஜிஸ்ட்ரேஷன் சொல்கிறேன். அப்போவும் நீ அழுதுட்டு கிடக்க. என்னை பெத்த அப்பா அவர் இருக்காரு, அப்பப்பப்பா அவர் மாதிரி ஒரு மனுஷனை நான் எங்கேயுமே பார்த்தது கிடையாது. அப்புறம் எங்கிட்டு எங்கிட்டோ சரி போ.
2 நாளா ரெஜிஸ்ட்ரேஷன் நீங்க அமௌண்ட் எப்படி?
இதுக்கு மேலே ஒரு வார்த்தை பேசினா அவ்வளோதான் சோனி சொல்லிட்டேன். என்னை நீயே புரிஞ்சுக்கலன்னா அப்புறம் யார் சோனி புரிஞ்சுப்பா? இவ்வளோ தூரம் உனக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்றேன், இவ்வளோ தூரம் உனக்கு சொல்றேன், நீ அதவே எடுத்துக்க மாட்டேங்கிற, அதையே புரிஞ்சுக்க மாட்டேங்கிற. ஏன் சோனி நீலாம் இப்படி இருக்க கேவலமா? சே, நீ தான் இப்படி இருக்கணும், அந்த ஆள் அதுக்கு மேல இருக்காரு. எல்லாருக்கும் பணம், எல்லாருக்கும் அவரோட பணம் அவருக்கு முக்கியம், உன்னோட நகை உனக்கு முக்கியம். ஆக மொத்தத்துல நான் ஒரு பிளாட் வாங்கலாம், நம்ம குழந்தைக்காகவும் நமக்காகவும் நான் நினைக்கிறேன். அது இப்போ அடுத்த வருஷமே ஒரு எக்ஸ்சேஞ்ச் பண்ணோம் அப்படின்னா அதுல ஒரு அமௌண்ட் கிடைக்கும் நமக்கு அப்படின்னு நான் நினச்சி தான் ஒன்று ஒன்று பண்ணுறேன். ஆனால் எனக்கு ஹெல்ப்பிங் யாருமே கிடையாது. நீயா இருந்தாலும் சரி, அவராக இருந்தாலும் சரி, அவங்கவுங்களோட தான் நினைக்கிறீங்களே தவிர அடுத்து நம்ம முன்னேறலாம், நம்ம முன்னேறதுக்கு ஒரு ஹெல்ப்பிங் பண்ணும் யாருமே இல்லை எனக்காக.
இந்தாங்க கொண்டு போய் நீங்க வச்சுக்கோங்க. எதுக்கு தேவையில்லாம வந்து என்கிட்ட சண்டை போட்டுட்டு இருக்கீங்க? இப்போ நான் இங்க இருக்கிறது உங்களுக்கு பிடிக்கலையா?
நான் அப்போ சொன்னேனா நீங்கள் இருக்கிறது எனக்கு பிடிக்கல அப்படின்னு அப்போ சொன்னேனா? சோனி தேவையில்லாமல் என்கிட்ட சண்டை போடணுன்ற மைண்ட் செட்டில் பேசாத. சத்தியமாக சொல்கிறேன், இந்த வீட்டுக்கு வரவே எனக்கு இஷ்டமே கிடையாது. எனக்கு அவ்வளோ டென்ஷன் ஆகுது, உன்னை பார்த்தாலே எனக்கு எரிச்சலாக இருக்குது. சே
பாக்குறீங்க, பார்க்காதீங்க. போ, நான் உங்களை என்ன பார்க்க சொன்னேனா? என்னன்னா உங்களை பார்க்க சொன்னேனா? நான் பாட்டுக்கு 7 தானே காலேஜ் படிச்சுட்டு இருந்தேன். ஏன் பின்னாடி சுத்தினது யாரு? நீங்களா நானா? நீங்களா நானா? நான் சுத்திட்டு தெரிஞ்சேனா? நீங்க சுத்திட்டு தெரிஞ்சீங்களா? நான் பாட்டுக்கு 7 காலேஜ் போனே வந்தேன். என்னை தூக்கிட்டு வந்து கல்யாணம் பண்ணது யாரு? நீங்களா நானா? நீங்களா நானா? சொல்லுங்க, நீங்க தானே? நானா வந்தனா? நானா வந்தனா? நானா வந்தனான்னு கேட்டேன். எல்லாம் பண்ணிட்டீங்க. இப்போ என் மூஞ்ச பார்க்க மட்டும் உங்களுக்கு பிடிக்காதா? ஆ, என் மூஞ்ச பார்க்க மட்டும் உங்களுக்கு பிடிக்காது அப்படிதானே?
சோனி தேவையில்லாமல் பழசெல்லாம் பேசிகிட்டு இருக்காத, அவ்வளோதான். ஏதோ கோவத்தில் வேர்ட்ஸ் வரதான் செய்யும், அதுக்காக அதையே பிடிச்சிட்டு இருக்காத, சரியா? நீ பண்ணுறதுலாம் அப்படி பண்ணிட்டு இருக்க, கோவம் வராம பின்ன என்ன? சே, இப்போவும் சொல்கிறேன், நான் என்ன எனக்காக பண்ணிட்டு இருக்கேன்னு நினச்சியா? இல்லை இல்லைன்னு தான் சொல்கிறேன், அப்பவும் நீ புரிஞ்சுக்க மாட்டேங்கிற. இந்தாம்மா, இதானே எதிர்பார்த்த, உன்னோடது நகை பூரா உனக்கு கொடுத்துட்டேன்னா உன்கிட்ட வந்துருச்சா, இனி எந்த பிரச்சனையும் இல்லை இல்லை, பேசாமல் அமைதியாக இருந்துக்கிருவியா? இப்போ என் ஃப்ரெண்டுகிட்ட போய் நான் கூத்தாடி கெஞ்சி கூத்தாடி அவன்கிட்ட பணத்தை வாங்கிட்டு வந்து இந்த எங்கள் அப்பங்காரன் கொடுக்கணும். ஆனால் ஆக மொத்தத்தில் சொல்கிறேன், அதெல்லாம் என்ன பெத்தாரா என்னன்னு எனக்கு சத்தியமாக தெரியல, உண்மைக்குமே தெரியல. கொஞ்சம் கூட என் மேலே பாசங்கிறதே கிடையாது. இப்போவே காசை கொண்டு வா, இப்போவே காசை கொண்டு வான்னு அந்த ஆள் சொல்லிட்டு இருக்காரு. இதெல்லாம் அப்பனா? அப்பனா கையில் காசை வச்சிருக்காரு, இல்லைன்னா பேங்க்ல போட போறாரு. அந்த காசை எனக்கு ஒரு ஹெல்ப்புக்கு கொடுக்க போறாரு. நான் ஒரு மாசத்துல தரேன்னு தானே சொல்றேன், பணத்தை தரலன்னு சொல்லலையே. அதுக்கு அந்த ஆள் ஒத்துக்க மாட்டேங்கிறாரு. இதெல்லாம் என்னத்த சொல்றதுன்னு தெரில. ஏன்டா உங்க கூடலாம் நம்ம இருக்கோம், ஏன்டா இவங்களுக்கு பிள்ளைய பொருந்தும்? ஒரு அப்பாலாம் எதேதோ பண்றாங்க, என்னென்னமோ செய்யறாங்க, கோடி கோடியா பண்றாங்க. இவரெல்லாம் ஒரு 50 லட்சம் கொடுக்கறதுக்கு இவ்வளோ யோசிக்கிறாரு. சரி சரி, எல்லாம் தலையெழுத்து. பொண்டாட்டி அதுக்கு மேல, அப்பா அதுக்கு மேல.
டேய் ஏன்டா அப்படி வந்தா? அச்சோ உன் பாரு மணி போட அவன் பாட்டுக்கு உள்ள வந்துட்டான். டேய் எழுந்துருடா எழுந்துருடா, யார்கிட்ட விட்டுட்டு வந்த? மா மா இவனை கவனிக்க மாட்டியா? அவன் பாட்டுக்கு உள்ள வந்துட்டான் பாரு. எங்காவது போயிட்டு ஏதாவது பண்ணா என்ன செய்யறது? ஷோ, குழந்தை கூட உன்னால பாத்துக்க முடியாது, குழந்தை கூட உன்னால பாத்துக்க முடியாதா? பாரு, அவங்க உங்கள்கிட்ட கொடுத்துட்டு எனக்கு என்னன்னு அவங்க விட்டுட்டாங்க பாரு. என்ன பண்ணிட்டு இருக்க? அதை விட நீ உனக்கு இந்த நகை மேலதான் 2 நாள் யோசனை அப்படிதானே? நகை போரும் நகை போரும் நகை போரும், நகை நினச்சிட்டே தான் கிடப்பியா? நகை என்ன உனக்கு சோறு போட போதா இல்லை நான் சோறு போட போறேனா சொல்லு? நகை சோறு போட போதா இல்லை நான் போட போறேனா? என்னை பத்தி யோசனை இல்லை, தம்பியை பத்தி யோசனை இல்லை. உனக்கு இந்த நகை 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 வாங்கிக்கோமா வச்சுக்கோமா தின்னு அள்ளி கூட. சே, குழந்தை கூட பார்க்க மாட்டேங்கிறா, குழந்தை கூட பார்க்க மாட்டேங்கிறா. இல்ல எனக்கு என்ன வீட்டை அவன் மாதிரி சுத்திட்டு திரியிறான் பாரு. ஏதாவது பிறக்க வாயில சாப்பிட்டேன்னா.
இங்க பாரு அருண், உனக்கு தெரிஞ்ச மாதிரி பேசாத. பாத்துக்கலன்னு உனக்கு தெரியுமா? அவங்க தான் வேணாம் வேணாங்க வாங்கிட்டு போனாங்க. நான் கொடுத்த மாதிரி பேசுற? நான் தான் வச்சிட்டு இருந்தேன் உள்ள. அச்சச்சோ, இங்க ஒடியாந்துட்டியாடா. கொஞ்சம் அங்கே விட்டுட்டு தாண்டா அருண் போனேன். அதுக்குள்ள பாரு உங்களை தேடிட்டு வந்துட்டான் போல. உங்களால தேவையில்லாம நான் தான் திட்டு வாங்கிட்டு இருக்கேன். அப்பவும் உங்களை தூக்கிட்டு போகாதீங்க நான் சொன்னேன்ல, கேட்டீங்களா? இப்ப பாருங்க யாரை திட்டிட்டு இருக்காருன்னு. நான் தான் தேவையில்லாம திட்டு வாங்கிட்டு இருக்கேன். எனக்கு இதெல்லாம் தேவையா சொல்லுங்க? தூக்காதீங்க தூக்காதீங்க வேணான்னு சொல்றேன், கேட்கவே மாட்டேங்கிறீங்க. இப்ப பாருங்க. இப்ப என்னடாப்ப, நான் தான் தூக்கிட்டு போனேன், விட்டுட்டு அடுப்படிக்குள்ள போனேன், அதுக்குள்ள ஒடியாந்துட்டாரு. நான் என்ன செய்யறது? வீடு வீடு. இப்ப என்ன தூக்கிட்டு போறேன்? என்னன்னு சொன்னா கேட்க மாட்டீங்க. இவர் புரியாம என்ன பேசுறாரு? நகைனால நகலை தூக்கி எனக்கு எரிய.
இப்போ எதுக்கு எங்க அம்மாவை திட்டுறா? எதுக்கு எங்க அம்மாவை திட்டுறா? சரி வீடு பாவம், அது என்ன பண்ணும்? அது அடுப்படிக்குள்ள போயிருக்க, அவன் ஒடியாந்துட்டான். அதுக்கேண்டி மூஞ்ச ஒரு மாதிரி காமிச்சு திட்டிட்டு இருக்கா? பாவம் இல்ல விட்டு. எதுக்கு எடுத்தாலும் எங்க அம்மா தான் உனக்கு கிடைச்சது.
நீ மட்டும் என்ன திட்டுற? அவங்கள்ட்ட கேளு, நான் உங்களை தூக்கிட்டு போக சொன்னேனா அப்படின்னு. நான் ஏதோ ஜாலியா இருக்கிறதுக்காக உங்ககிட்ட கொடுத்த மாதிரி இவன் பேசிட்டு இருக்கான். நான் உங்ககிட்ட கொடுத்தேனா? நானா? நீங்களா தானே தூக்கிட்டு போனீங்க. இப்ப அதுக்கு என்னம்மா? அதுக்கு நான் ஒன்றும் பிரச்சனை பண்ண கிடையாது, இவன் தான் பிரச்சனை பண்ணிட்டு இருக்கான். அட விடுறாருன்னு தேவையில்லாத சண்டைகள் போட்டுக்கிட்டு இருக்கிய. நானா தாண்டா தூக்கிட்டு போனேன் வாடான்னு. சரியா? சரி விடு, அவளை விடு.
ரொம்ப திமிர் பிடிச்சு ஆடிக்கிட்டு இருக்கா. நீ வேறம்மா, பேச்செல்லாம் ஒன்றும் சரியில்லைம்மா, ரொம்ப ஓவரா பேசுறா. அவளுக்கு யாரும் முக்கியம் கிடையாது, அந்த நகையை வச்சுட்டு வாழ.
அட விட்றா, ஏன்டா அந்த நகை பிரச்சனையே 2 நாளாக ஓடிக்கிட்டு இருக்குது. வீட்டில் நிம்மதிங்கிறதே கிடையாது. நீ ஒன்று கத்துற, அவ ஒன்று கத்துற, இப்படி தான் ஒரு மாதிரி இருக்கு எல்லாரையும் பார்க்கறதுக்கே. ஏன் தான் அருண் இப்படி பண்ணிட்டு இருக்க? அவ சம்மதம் இல்லைன்னா விட்டுறணும். நீ ஏன் தேவையில்லாம அவள்கிட்ட பிரச்சனை பண்ற? அவ தான் வேணான்னா விட்டுட்டு போயேன்.
ஆ, அவ உன்னை திட்டுறது ஒன்று தெரியுதா தெரியாதா? உன்னை திட்டிட்டு இருக்காமா.
விடு, ஏன் மருமக திட்டினா திட்டிட்டு போட்டு என்னைய தானே திட்டுறா.
உன்னெல்லாம் திருத்த முடியாது, திமிர் பிடிச்சவள்கிட்ட.